வடமாகாணத்தினுடைய நீர்வளத்தை பாதுகாப்பாக உத்தரவாதமாக காப்பாற்றுவதற்கான ஒரு நெடுங்கால திட்டம். இப்போ நாங்கள் இந்த இடத்திலே வழுக்கியாறுன்னு சொல்லப்படுகின்ற இந்த நீரோடையை அதனுடைய வரலாறு எங்களுக்கு முழுமையாக இன்று வாழ்கிற எல்லாருக்கும் தெரியாவிட்டாலும் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, அது ஒரு ஓடு பாதை இருக்கிறது, அதன் போகிற வழியில் பெரிய குளங்கள் இருக்கின்றன. அந்த நீரோடை அந்த குளங்களை மாரி காலத்திலே சேர்கின்ற நீரை கோடையில் எவ்வளவு தூரம் காப்பாற்றி வைத்திருக்க முடியுமோ அதை வைத்திருப்பதன் மூலம் நிலத்தடி நீருக்கும் விவசாயத்துக்கும் இயற்கைக்கும் நல்ல பயன்கள் உண்டு என்ற அடிப்படையில் அதை மீள உருவாக்குதல் அல்லது மீள உயிர் கொடுத்தல் என்ற ஒரு தோரணையில இந்த முயற்சியை ஈடுபட தொடங்கி இங்கே நாங்கள் இதே இடத்துல 2 ஆண்டுகளுக்கு முதல் சந்தித்த நாங்கள். என்னுடைய பெயர் ஸ்ரீ ஸ்கந்தராஜா. நான் ஒரு இளைப்பாறிய பல்கலைக்கழக பேராசிரியர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பல துறைகளை உள்ளடக்கிய ஒரு ஆய்வுத் திட்டம் 5 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறதை பல தடவைகள் நான் இங்கே சொல்லி வந்திருக்கிறேன். அந்த செயல் திட்டம் வடமாகாணத்தினுடைய நீர்வளத்தை பாதுகாப்பாக உத்தரவாதமாக காப்பாற்றுவதற்கான ஒரு நெடுங்கால திட்டம். அந்த திட்டத்தினுடைய மிக முக்கிய அம்சங்களாக பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள் ஒரு பக்கமும், சமூகத்தில் நீரினுடைய நெருக்கடியை முகங்கொடுக்கின்ற மக்கள் இன்னொரு பக்கமாகவும், கல்விக்கும் ஆய்வுக்கும் பொறுப்பான கல்விக்கூடங்களும் ஆய்வாளர்களும் வேறொரு பக்கமாகவும் பிரிந்து பிரிந்திருக்கிற ஒரு நிலையை அது ஆரோக்கியமானதல்ல. எல்லோருடைய அறிவும் எல்லோருடைய அனுபவமும் எங்களுக்கு கிடைக்கிற உதவிகள் வாய்ப்புகள் சரியான வகையில் பயன்படுத்தப்படுவதற்கு இந்த ஒன்று சேர்கின்ற அந்த திரட்சி முக்கியம் என்பதை ஒரு பேசுபொருளாக எடுத்து அதற்கான வகையில் இதை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அது 3 ஆண்டுகள் பல்கலைக்கழகத்துக்கு கிடைத்த ஒரு நிதியின் அடிப்படையில் நிறைவேறிய பிறகு அந்த நிதி இல்லாத நிலையில் எங்களுக்கு கிடைக்கின்ற வேறு சில உதவிகளை ஆதாரமாக வைத்து கொண்டு இப்போ 2 ஆண்டுகளாக இதை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு அடுத்த தலைமுறை கையில் எடுத்துக்கொண்டு வேண்டிய ஒரு பெருமுயற்சி. இந்த முயற்சிக்கு பல்வேறு அறிவுத்துறைகள் ஒன்று சேர வேண்டும் என்பதை நான் முதல் சொன்னது போல இப்போ நாங்கள் இந்த இடத்திலே வழுக்கியாறுன்னு சொல்லப்படுகின்ற இந்த நீரோடையை அதனுடைய வரலாறு எங்களுக்கு முழுமையாக இன்று வாழ்கிற எல்லாருக்கும் தெரியாவிட்டாலும் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, அது ஒரு ஓடு பாதை இருக்கிறது, அதன் போகிற வழியில் பெரிய குளங்கள் இருக்கின்றன. அந்த நீரோடை அந்த குளங்களை மாரி காலத்திலே சேர்கின்ற நீரை கோடையில் எவ்வளவு தூரம் காப்பாற்றி வைத்திருக்க முடியுமோ அதை வைத்திருப்பதன் மூலம் நிலத்தடி நீருக்கும் விவசாயத்துக்கும் இயற்கைக்கும் நல்ல பயன்கள் உண்டு என்ற அடிப்படையில் அதை மீள உருவாக்குதல் அல்லது மீள உயிர் கொடுத்தல் என்ற ஒரு தோரணையிலே இந்த முயற்சியை ஈடுபட தொடங்கி இங்கே நாங்கள் இதே இடத்துல 2 ஆண்டுகளுக்கு முதல் சந்தித்த நாங்கள் மீளவும் இப்பொழுது அதை ஒரு முக்கியப்படுத்துகிற அளவிலே அதுக்கு ஆய்வு செய்வதற்காக ஆய்வாளர்கள் இங்கே ஒன்று வந்திருக்கிறார்கள். இதை கற்றுக்கொள்பவர்கள், இந்த துறையிலே அறிவை பெருக்க விரும்புகிற இளைய தலைமுறையினர்கள், பட்டதாரிகள், செயற்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் கலந்து இந்த வரத்தலை விழான் இந்த பிள்ளையார் ஆலயத்துக்கு பக்கத்தில் உள்ள இந்த குளத்தை சூழ்ந்திருக்கிற சமூகத்தினுடைய விவசாய சம்மேளனத்தை சார்ந்தவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சிறிய உரையாடலை நிகழ்த்தி கொண்டு அடுத்த இடத்துக்கு போக இருக்கிறோம். இங்கே இருந்து வெள்ளவாய்க்கால் மூலமாக தெல்லிப்பளையை தாண்டி அம்பனையில் உள்ள ஒரு குளத்துக்கு இது ஒரு பகுதி வெள்ளம் போகிறபடியால் அந்த அம்பனை குளத்தடியிலே 10 மணிக்கு அங்கே உள்ளவர்களை வர சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பிறகு பினாக்கை குளம், அதுக்கு பிறகு கந்தரோடை குளம், அதுக்கு பிறகு அராலி தடுப்பணை வரையும் நாங்கள் போய் இந்த பயணத்தை முடிக்கின்றோம். பேராசிரியர் சிவபாலன் அவர்கள் இந்த துறையிலே சர்வதேச புகழ்பெற்ற ஒரு அறிஞர். அவருடைய அறிவையும் இதை முழு முயற்சியாக தன்னுடைய ஆய்வாக மேற்கொள்வதற்காக என்ஜினியர் தயந்தன் அவர்கள் இந்த ஊரைச் சேர்ந்தவர், அவரையும் உள்ளடக்கிய இந்த முயற்சியின் பின்னணியையும் நான் இதிலே குறிப்பிட விரும்புகிறேன். எங்களுடைய முயற்சியின் ஒரு முக்கிய பெறுபவராக அதை நான் சமூகத்துக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன்.
முருகேசு சிவபாலன். நான் வந்து அமெரிக்காவில் யூனிவர்சிட்டி ஆஃப் இலினோய் என்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கிறேன். என்னுடைய துறை வந்து தண்ணியை பற்றி ஆராய்ச்சி தான் என்னுடைய துறை, ஆராய்ச்சி துறை. நான் இந்த இடத்துக்கு முதல் தடவை இந்த முறை தான் வந்திருக்கிறேன். இந்த சொன்ன ப்ரொஃபஸர் சுரேஷ் கந்தராஜ் சொன்ன மாதிரி அவருடைய அந்த முயற்சிக்கு நான் ஆதரவாக தான் வந்திருக்கிறேன். அதே நேரத்தில் தயந்தன் திருநாவுக்கரசு செய்கிற படிப்புக்கும் நான் சப்போர்ட்டாக இருக்கிறேன். நான் வந்தது முதல் தடவையாக மூன்று கேள்வியை இந்த ஆக்களை கேட்டு அறியறதுக்காக. ஒன்று வந்து இந்த வழக்கையாறு இந்த ஏரியாவிலே பொதுமக்கள் எதிர்பார்க்குற பிரச்சனை என்ன, என்ன பிரச்சனை எதிர்பார்க்குறாங்க, எப்படி அந்த பிரச்சனை வந்தது, எழுந்தது. ரெண்டாவது வந்து என்னென்ன மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு, நடந்தது, நடக்க போகுது. நேச்சுரல் இயற்கை வளத்தில் இந்த மாதிரி மாற்றம் நடந்திருக்குது, பொதுமக்கள் சமுதாய மாற்றம் என்ன நடந்திருக்குது, இது எல்லாம் அறிஞ்சு கேட்டறிஞ்சு இருக்கணும். அதே நேரத்தில் பிற்காலத்தில் என்ன மாதிரி போக போகுது, அதாவது நாங்கள் பிற்காலத்தை கொஞ்சமாவது அறிஞ்சாதான் அதுக்கேற்ற சொல்யூஷன்ஸை கொண்டு வரலாம். இப்போ அதையும் பொதுமக்கள்கிட்டே கேட்டு அறியத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதான் நான் அந்த மூன்று கேள்வி தான் நான் திருப்பி திருப்பி போகிற இடமெல்லாம் அதை கேட்டு கேட்டு அறிஞ்சு அதை என்ன மாதிரியாவது பாவிச்சு ஏதாவது இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் காட்டுறதா இருக்குமென்று தான் நான் நினைக்கிறேன்.
என் பேர் தயந்தன் திருநாவுக்கரசு. நான் இதில் வந்து இந்த துறையில் ஆய்வு செய்த ஒரு பொறியியலாளர். இந்த துறையில் ஆய்வு ஏன் செய்ய வேணுமென்றதுக்கு காரணம் வந்து, நாங்கள் இத்தனையோ இந்த மண் வந்து யாழ்ப்பாணம் மண் மொத்தமாக எடுத்தோம்னு சொன்னால் எத்தனையோ பொறியியலாளர்களை, எத்தனையோ விஞ்ஞானிகளை, சமூக விஞ்ஞானிகளை, பட்டதாரிகளை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். ஆனால் எங்களோட பூர்வீக மண்ணுக்கு வந்து எங்களோட பூர்வீக மண்ணுன்ற நிரந்தர இருப்புக்கு வந்து அந்த பட்டதாரிகள் மூலமாக வந்து எந்த அளவு ஆழமாக வந்து ஒரு பணியை செய்ய வேணுமென்ற தேவை இருக்கிற நிலையில் அது எந்த அளவு ஆற்றப்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் அது மிக குறைவாக தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இங்கே நடக்குகின்ற நீர் சார்ந்த பிரச்சனைகள், நீர் என்பது வந்து இப்பொழுது எங்களுடைய கட்டுமான பணிகள்லையும் சரி, இல்லை எந்த விதமான டெவலப்மெண்ட்ஸ்லேயும் சரி, எடுக்கப்படுகின்ற முடிவுகளிலும் சரி, திட்டங்கள் கவர்னன்ஸ் ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய முடிவுகளிலேயும் சரி, நீர் என்பது வந்து சற்று குறைவாக மதிப்பிடப்படுகிறதோ அல்லது நீர் இருப்பு என்பது சம்பந்தமான அறிவு வந்து குறைவாக இருக்கிற சந்தேகம் வந்து அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. அதனுடைய விளைவுகளை வந்து நாங்கள் ஒரு இடத்துலையும் பார்த்து கொண்டிருக்கோம். உதாரணத்துக்கு இந்த வெள்ளம் ஓடுகின்ற பாதைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வீதிகளாக மாறி இருக்குது. அந்த பாதைகள் வேறு விதமான சமூக கட்டமைப்புக்குள் சென்று இருக்கின்றது, சமூக மாற்றம் அடைஞ்சிருக்கு. இப்போ இது வந்து நீர் சார்ந்து, விவசாயம் சார்ந்து இவ்வாறான பாதிப்புகளை செலுத்துகிற என்பதை வந்து விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கிற ஆய்வுகள் வந்து மிக குறைவாகவும் தேவையாகவும் இருக்கிற நிலையில் அது சார்ந்து ஒரு ஆய்வை முன்னெடுத்து இந்த வழுக்கையாறு சார்ந்த மொத்த கேட்ச்மெண்ட், அதாவது நீரேந்து பிரதேசத்தை கவர் பண்ணி அந்த நீரேந்து பிரதேசத்தில் நடக்கின்ற சமூக மாற்றங்களையும் பொறியியல் சார்ந்த நீரியல் துறை சார்ந்த மாற்றங்களையும் ஒன்றிணைத்து ஒரு முழுமையான ஒரு கட்டளை, ஒரு முழுமையான ஒரு மாடல்னு சொல்லுவோம், அவ்வாறான ஒரு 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 கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக இன்றைய இருக்கக்கூடிய மக்களுக்கும் பொறியியலாளர்களுக்கும் அல்லது துறை சார்ந்தவர்களுக்கும் அல்லது அதோட அரச நிர்வாக கட்டமைப்பில் இருக்கிறவர்களுக்கும் இது வந்து ஒரு பல்வேறு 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 களங்கள் சார்ந்த ஒரு விடயம்.
நீரேந்து
இது நாங்கள் வெறுமனே ஒரு துறை சார்ந்து எடுக்கின்ற முடிவு அல்ல. பல்வேறு விதமான அணுகுமுறைகளை, பல்வேறு விதமான பார்வைகளை, பல்வேறு
அரசாங்க அலுவலர்.
அரசாங்க அலகுகளை ஒன்றிணைத்து தான் எந்த முடிவுகளும் எடுக்கப்பட வேணும். அப்பொழுதுதான் ஒரு நிரந்தரமான ஒரு எதிர்காலத்தை வந்து இந்த சமூகம் கொண்டிருக்க முடியும். இல்லாவிட்டால் இப்போது சந்தோஷமாக தோன்றினாலும், இப்பொழுது வந்து இருக்கக்கூடிய களநிலை அல்லது பொருளாதார நிலை சந்தோஷமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் வந்து இன்னும் வேகமாக வந்து நாங்கள் இதனை இழந்து இன்று பெங்களூர் போன்ற பிரதேசங்களில் நடப்பது போல, உலகின் பல்வேறு பகுதிகளில் நடப்பது போல ஒரு மிக கடுமையான ஒரு சூழ்நிலைக்குள் நாங்கள் எங்களுடைய சமூகம் தள்ளப்படக்கூடும். எங்களுடைய பேரப்பிள்ளைகள் வந்து அவ்வாறான நிலைகள் இருக்கிறதுக்கு நாங்கள் காரணமாக கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய ஆய்வு முயற்சி இந்த இடத்துல இருக்கிறது. அதற்கு துணையாக பேராசிரியர் சிவபாலன், பேராசிரியர் ஸ்ரீ ஸ்கந்தராஜா உள்ளிட்ட இந்த மொத்த அணியும் எங்களுடைய பயணிக்கின்ற அணியும் இருக்கிறார்கள். உண்மையில வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவர்கள் சொன்ன பொழுது இந்த குளத்தை சார்ந்து கூட வயல் நிலங்கள் இருந்திருக்கின்றன. இங்கிருந்து வழுக்கையாறு வரை வயல் நிலங்கள் தொடர்ந்திருக்கிறது ஒரு காலத்தில். நீங்கள் எங்களுடைய சிவிலைசேஷன், எங்களுடைய குடியேற்றங்கள் அல்லது நாங்கள் மக்கள் வந்து இங்கே தோன்றி வளர்ந்த காலங்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால் இந்த வழுக்கையாறு கரையோரங்களாகத்தான் இருந்திருக்கின்றன. இன்று நீங்கள் வழுக்கையாறு கரையோரத்தை பார்த்தீங்கன்னா நிறைய கண்ணகி அம்மன் ஆலயங்கள், நாங்கள் கிராமிய வழிபாட்டு தெய்வங்களோட ஆலயங்களை வந்து இந்த கரையோரங்களில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ மக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு முந்தி விமானங்களும் இல்லை, கார்களும் இல்லை, எதுவும் இல்லை, ஏதோ ஒரு வழியாகத்தான் உள்ளே வந்திருக்க வேணும். அப்பொழுது இந்த படகு வழியாகத்தான் மக்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ வழுக்கையாறு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கந்தரோடை தான் எங்களுடைய முதல் ஆரம்ப கால சிவிலைசேஷன் என்று நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால் கந்தரோடைக்கு மக்கள் வந்து வந்திருப்பதற்கு ஒரு பாதை தேவை. அது வழுக்கையாறு ஊடாகத்தான் வந்திருக்க வேண்டும். இப்போ அளவெட்டி அதை தாண்டி இங்கு வரை நீரின் தொடர்ச்சி இருந்திருக்கின்றது. இன்று அது இல்லை. நீங்கள் ஒரு மேப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாலே எங்களுக்கு வழி அங்கே அராலியிலிருந்து இங்கே வரைக்கும் வயல் சார்ந்த நிலங்கள் இது தெரியும். அது இன்று குடியிருப்புகளாக மாறி இருக்குது. அப்போ மாற்றம் என்பது இன்னும் மாறப்போகுது. மாற்றம் என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக இருக்கின்ற அடிப்படைகளை நாங்கள் கைவிட முடியாது. மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உண்மை. அதே நேரம் வந்து அந்த அடிப்படைகள் வந்து எங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கின்ற வகையில் மாற்றத்துக்கு உட்படுத்துவதை நாங்கள் தடுக்க வேண்டும், அல்லது அதனை கரிசனையில் எடுக்க வேண்டும். ஸோ அந்த விடயத்தில் வந்து ஒரு தெளிவான புரிந்துணர்வு, அறியாமை சார்ந்த விடயங்களால் தான் இது நடந்து கொண்டிருக்குது. அப்போ குறுகிய கால லாபங்களுக்காக நாங்கள் நீண்ட கால வாழ்வை தொலைத்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற சூழ்நிலையில் அதை ஒரு விஞ்ஞானபூர்வமாக சொல்ல வேண்டிய தேவை வந்து இன்றைக்கு அத்தியாவசியமாக சமூகத்தில் இருக்கிறதால அதை செய்கிற ஒரு பணியைத்தான் நான் என்னுடைய பங்காக, என்னுடைய கடமையாக நான் வந்து எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறேன். நன்றி.
நான் சோமசுந்தரன் சுவீர்தன், தவிசாளர், வலிகாமம் வடக்கு பிரதேச சபை. எங்களுடைய மக்களுடைய அடிப்படை தேவையாக இருக்கிறது நீர். இன்றைக்கு இந்த நீர் ஒரு விவசாயத்துக்கு மேலாக ஒரு பொருளாதார பண்டமாக மாறி இன்றைக்கு பிஸ்னஸ் வேர்ல்டில் இன்றைய தண்ணி பாலை விட தண்ணியின் விலை கூடவாக இருக்குது. அதுக்கு எங்களுக்கு அடிப்படை காரணம் இந்த நீர் இந்த பிரதேசங்களை நாங்கள் மேட்டு நிலங்களாக மாற்றி குடியேற்ற நிலங்களாக மாற்றியதும் எங்களுடைய நீரேந்து பிரதேசங்களை சரியான முறையில் பராமரிக்காதது தான் காரணங்கள். இந்த பிரதேசங்கள் நீண்ட காலமாக யுத்த சூழலுக்குள்ள அம்பிட்டு உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தால் இந்த நீரேந்து பிரதேசங்கள் தடைப்பட்டிருந்ததும் கூறியது போல இந்த வலிக்கியாறின் ஆரம்ப பகுதியே இந்த வலிகாமம் வடக்கிலேருந்து தான் தொடங்கி அளவெட்டியின் ஊடாக செல்கின்ற போது அது விவசாய நிலங்களாக இருக்கிற இடங்களில் இந்த நீரேந்து நிலங்கள் நாங்கள் சரியான முறையில் பராமரிக்கிறதுக்கு இதுக்கான சரியான ஸ்ட்ரக்சரையும் செய்யாததால் எதிர்காலத்திலையும் விவசாயங்களை தடைப்படக்கூடியதாகவும் எங்களுடைய இப்போ இருக்கின்ற அந்த நோய்கள் அதிகரிக்கிற தன்மை காணப்படுறது. இவ்வாறான இயற்கை விவசாயங்களை நாங்கள் செய்யாத காரணம். ஆகவே இந்த நீர்நிலைகளை இவ்வாறானவர்கள் ஆட்சி செய்து சரியான முறையில் ஆராய்வு செய்து எங்களுக்கு நீர்நிலைகளை கூடுதலாக செய்தால் இந்த விவசாய நிலம் மட்டுமில்லை நன்னீரும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மக்கள் காசு கொடுத்து தண்ணி வாங்க வேண்டிய தேவை இல்லாமல் நன்னீரை பருகக்கூடியதாக இருக்குது. நாங்கள் நிலக்கு விட வெள்ளம் வந்தோடனே கடலுக்கு வெட்டி விட வேண்டிய தீர்மானமாக இருக்கிறமே ஒழிய அந்த நிலக்குகள் தண்ணியை போட்டு சேமித்து எங்கள்கிட்ட விவசாய தேவைக்கும் மக்களுடைய பயன்பாட்டுக்கும் இருக்குது. இவ்வாறு ஆட்சி ஆராய்வு செய்து எங்களுடைய இந்த குளங்களை புனரமைத்து இந்த நீரோட்டத்தை சரியான முறையில் செய்தால் அதற்கான ஒரு சிறந்த பெறுபேறாக மக்கள் நிலைத்தில் இருக்கக்கூடிய அபிவிருத்தியும் அடையக்கூடியதாக இருக்கும். அதற்காக இவர்களுடைய ஆய்வுக்கும் இவர்களுடைய ஒத்துழைப்பான செயற்பாட்டுக்கும் எங்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்பு இருக்கும்.
நான் சம்மண தலைவராக இருக்கிறேன். இது ஆரம்பத்திலே இப்போ எங்களோட கிராமத்தை எடுத்து பார்க்க போனால் இங்கே வந்து 3-4 சாதி மண் இருக்குது. இந்த சைடில் இரு சாதி மண் இருக்குது. இஞ்சால மணச்சாட்டி மண், எங்களோட பக்கத்தில் இந்த பக்கம் செம்பாடு, இஞ்சாலையும் இரு சாதி மண் தான் இருக்கிறது. இங்கே எல்லோரும் வந்து அந்த காலத்தில் விவசாயம் தான் செய்தது. மற்ற அங்கே மயிலப்பேன்னு சொல்கிற இடம் வந்து வெங்காய சங்கம்னு சொல்கிறது. அங்கே ஏற்ற மாதிரி கொழம்புக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிற ஒரு சங்கமாக இருந்தது. மற்ற எங்களோட சங்கத்தில் வச்சு அந்த நேரத்தில் வெங்காயங்களை ஏற்றினாங்க. கூடின வீதம் மிளகா கண்டு வெங்காயங்கள் அந்த எல்லா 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 இங்கே இருந்தவெல்லாம் வந்து இப்போ 90 விதமான ஆட்களும் வந்து விவசாயம் தான் செய்தவர். அப்புறம் இடம்பெயர்ந்த காலங்களில் தான் அப்படி அந்த சூழல் அரங்களில் அப்படி கொஞ்சம் ஜனங்கள் வெளிநாடுகளுக்கு போய் சேர்ந்துட்டினோம். இப்போ நாங்கள் வந்து முகாம்களுக்கு இருந்தபடியாக நாங்கள் திரும்ப இங்கே வரக்கூடிய சூழ்நிலை இருந்தபடியாக இங்கே வந்து திரும்ப விவசாயங்களை செய்வோம் என்று நாங்கள் முயற்சி எடுத்தால் எங்களுக்கு போதுமான தரைகள் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு ஏற்ற தரை இருக்கிறபடியாக கொஞ்சம் கொஞ்சம் பேர் செய்யணும். அநேகமான பேர் வெவ்வேறு வேலை செய்து கொண்டிருக்கணும். மற்றது வந்து இப்போ அவர் சொன்னது போல் இந்த நாங்கள் தண்ணி வந்து ஏற்கனவே இது இந்த வெள்ள வாய்க்காலில் போய் தான் கடலுக்கு போனது. ஆனால் எங்களுக்கு அங்கே போகணுமென்ற அவசியம் இனி தேவையில்லை. ஏன்னாண்டா இந்த குளத்தை இன்னும் ஆழமாக இங்கே வந்து 42 அடியில் அது தண்ணி மட்டம் கிட்டத்தட்ட ஒரு 20 அடி தாளத்துக்கு இது பட்டலாம். அந்த குளத்தை பற்றி இந்த தண்ணி எங்களை பெய்கிற மழை தண்ணி இதுக்கே சேமித்து வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு ஆடுகள் செம்மறி ஆடெல்லாம் கொண்டு மேய்க்கிறோம், ஆடுகள் குடிக்கும், மற்ற எங்களுக்கெல்லாம் அது போதிய அதெல்லாம் காணும், தண்ணி பத்தாது. அப்புறம் அந்த வேலை நாங்கள் அதை இப்போ எங்களுக்கு அந்த குளங்களை செய்யாமல் செய்தால் தான் நல்லா இருக்கும். அடுத்த விவசாய நிலங்கள் இருக்குது. அவர் சொன்னது போல் நாங்கள் விவசாய நிலங்களை இனங்கண்டு நாங்கள் அவைக்கு ஏற்ற இப்படி நீ ஆற்ற காணின்னு சொல்லி நாங்கள் கண்டு அந்த காணியில் நாங்கள் அவைக்கு கொடுக்குறோம். கொடுத்தா நாங்கள் எங்களோட குடும்பமாக நாங்கள் முந்தி கூட்டு விவசாயம் செய்தது போல் நாங்கள் கூட்டு விவசாயங்களாக செய்கிறதுக்கு நாங்கள் இங்கே ரெடியாக இருக்கிறோம். எங்களோட பிள்ளைகளை போட்டு இப்போ எவ்வளோ பேர் சும்மா வீணாக திரிகிறாங்க. இப்போ கஞ்சா போதை இதுகளுக்கெல்லாம் அடிமையாகிறதுக்கு காரணமாக தொழில் இல்லாத பிரச்சனை. இப்போ நாங்கள் கூட்டு தொழிலாக செய்வோமாக இருந்தால் அவங்கள அந்த அதிலிருந்து மீண்டும் அது மாதிரி நல்ல திட்டமாக வரும். அவங்க விவசாயங்களை செய்து வருவினோம். அப்போ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதை இனங்கண்டு எங்களுக்கு நாங்கள் இப்போ நான் விவசாயம் செய்கிற எடுத்து தருவினமாக இருந்தால் எங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
இவன் இந்த ஆய்வு திட்டம், வழுக்கையாற்று திட்டம் என்ற தண்ணி சேமிப்புன்ற விஷயம் வந்து உங்களுக்கு எப்படி பிரயோசனமாக இருக்கு?
ஓ எங்களுக்கு இதை வந்து அப்படி அதை கட்டி இப்போ வடவாணி நீட்டாக தண்ணி நிற்க பண்ணால் எங்களுக்கு அது ஊடாக பிரச்சனை நல்லா இருக்கும். அது எங்களுக்கு நீர் மட்டங்கள் பத்தாது. மற்ற ஆடு மாடுகளுக்கும் சும்மா பக்கத்தில் அவர் சொன்ன அந்த முந்தி நாங்கள் சின்ன நிறைய கேட்க வயல் நிலங்கள் பின்னுக்கெல்லாம் பயிர் செய்தது நெல் விதைச்சது. இப்போ அதெல்லாம் வந்து நெல் விதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, காணிக்காரரும் இல்லை. அது இப்போ கொடுத்தா கூட நெல் விதைக்கலாம், மாதிரி நெல் விதைக்கலாம். அது பக்கத்துலேயும் ஒரு இப்போ கிட்டடியாக போன வருஷம் நெல் விதைச்சது, விதைச்சா அறுத்தது நல்ல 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 விளைச்ச விளைஞ்சது.
நல்ல செய்திகளை சமூகத்துக்கு எடுத்து சொல்கிற பணியை அக்கறையாக மீளவும் வந்து செய்கிறது. இதை வழிநடத்துகிற என் போன்றவர்களுக்கு உற்சாகம் தருகிறது. நான் சொல்ல வேண்டிய இன்னும் 2-3 செய்திகள். ஒன்று, இதை பார்த்தீங்கள் என்றால் மிக புராதனமான மருத மரங்கள் சூழ்ந்த ஒரு ஆலய பின்னணி. நீரோடைகள் உள்ள இடங்களில் ஆலயங்கள் இருக்கும். ஆலயங்கள் நீரோடைய அண்டிய இடங்களில் தான் ஆலயங்களை உருவாக்கியிருக்கிறார்கள் எங்களுடைய மூதாதையர்கள். இப்போ இந்த அழகிய சூழல் நாங்கள் நவீனத்துவம், நாங்கள் நவீனமடைகிறோம் என்ற பெயரில் மெது மெதுவாக அழிய விட்டுக்கொண்டு அடிப்படை இயற்கையை காப்பாற்றி இந்த அழகிய சூழலை அனுபவிக்க தெரியாதவர்களாக நாங்கள் மாறக்கூடாது. நாங்கள் ஒரு பூர்வீகமான ஒரு புராதனம் வரலாறு மிக்க ஒரு கௌரவமான மக்கள் கூட்டமாக இருப்பதாக இருந்தால் அங்கே வித்துவ சிரோன்மணி கணேசையருடைய சிலை இருக்கிறது. இவர்களெல்லாம் இந்த மண்ணில் தோன்றிய பேரறிஞர்கள். அப்போ எங்களுடைய அறிவும் எங்களுடைய இயற்கையும் எங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான விவசாயமும் இந்த மண்ணிலே மக்கள் சமத்துவமாக வாழ்வதற்கான வாய்ப்புகளுக்கும் அடித்தளமாக இருப்பது நீர். நீரை பாதுகாத்தால் தான் சமூக கட்டமைப்புகள் தொடர்ந்து வளரலாம். மற்ற செய்தி, இங்கே தொடக்கத்தில் இந்த படத்தில் இருந்த இளைஞர்கள் எல்லாரும் வெவ்வேறு பின்னணி கொண்டவர்கள் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னுடைய தலைமுறையை சார்ந்தவர்களுக்கு, எங்களுக்கு முன்னாலே 3 தலைமுறையை பற்றி தெரியும், இப்போ கையில் இருக்கிற அடுத்த 2 தலைமுறையை பற்றி தெரியும். எங்களுக்கு தெரிந்த அறிவு அற்று போனால் அதை நாங்கள் இவர்களுக்கு கடத்தாவிட்டால் எல்லாரும் வேறொரு புதிய இடத்திலிருந்து ஆரம்பித்து திட்டமிடலுக்கு போக வேண்டும். இங்கே அரசியல் துறைகளை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள், உள்ளூராட்சி அதிகாரத்தை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். நாங்கள் போகிற பாதையில் அந்த ஊரை சேர்ந்த விவசாய சம்மேளன அரச அதிகாரத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் கூடுவார்கள். இதே கேள்விகளை கேட்டு உற்சாகப்படுத்தி கொண்டு நாங்கள் செல்ல இருக்கிறோம். அதுதான் என்னுடைய செய்தி, எதிர்காலத்துக்கான செய்தி.
வணக்கம். நான் இந்திரா பிரியதர்ஷினி சீவரட்னம், என்ஜினியர். நான் ஸ்டேட் இன்ஜினியரிங் கார்பரேஷனில் ஒர்க் பண்ணினேன் 10 இயர்ஸாக. நான் ஸ்ரீஸ்கந்தராஜா சாரோட வந்து யங் வாட்டர் ப்ரொஃபஷனல்ஸ்ன்னு சொல்லி ஒரு வாலண்டியர் டீமாக தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அப்போ உண்மையாக நான் இந்த டீமுக்கு வந்தது வந்து கனகாலமாக இந்த எங்களோட குடிநீர் பிரச்சனை கதைச்சு கொண்டே இருக்கிறோம். என்ன அடிப்படையில் என்ன நடக்குதுன்றது தெரியாமல் தான் வந்தேன்னா, நான் இன்றைக்கு இந்த எங்களோட பயணம் வந்து ஒவ்வொரு ஒரு விவசாயிகளையும் ஒவ்வொரு இடத்துக்கு போய் சந்தித்து ஒரு கீழே உள்ள ஆட்களை சந்திக்கிற ஒரு விஷயம். இப்போ எனக்கு அது உண்மையாக ஒரு பிரியோசனமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குன்னா கீழ் அடிமட்ட ஆட்களோடு நாங்கள் கதைக்கிறோம். இப்போ என்ற ஒரு ஆசை வந்து நான் கவர்மெண்ட் இதில் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து இனி கவர்மெண்ட் அந்த அரசு அதிகாரிகளோடையும் சந்தித்து அவையோட கோஆர்டினேட் பண்ணி இந்த கேப்பை நாங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் இங்கே வந்த பயணம் வந்து நான் சொல்கிறேன்னா கீழ்மட்ட அடிமட்ட விவசாயிகளோடையும் கதைச்ச விஷயம். மற்றது இன்றைக்கு வந்த டிஎஸ் கமனில் தலைவர்கள் மற்ற ஆக்களும் வந்தவை. இப்போ சும்மா ஒரு உதாரணமாக இன்றைக்கு ஒரு தெல்லிப்பளை கிராமத்தின் இதை நாங்கள் எடுத்துறாங்க. இதை வந்து கட்டாயம் மேல் மட்டத்துக்கும் நாங்கள் கொண்டு போவோம். உதாரணமாக கவர்மெண்ட் அளவுக்கும் நாங்கள் இந்த தகவலை கொண்டு போவோம் என்றதை நான் சொல்லுகின்றேன். சரி, நன்றி.